கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, நம்மில் பலர் கடுமையாக உழைக்கக்கூடிய, நேர்த்தியாய் வேலை செய்யக்கூடியவர்கள்தான். நம்முடைய உழைப்பில் வரக்கூடிய லாபத்தை அல்லது சம்பளத்தை பல நேரங்களில் நாம் முழுமையாக அனுபவிக்க முடிவதில்லை. காரணம், வியாதியின் நிமித்தமாக, கடன்கள் நிமித்தமாக நம்முடைய பணமெல்லாம் செலவழிக்கப்பட்டு நம்முடைய கைகளின் பிரயாசத்தை யார் யாரோ சாப்பிட்டு கொண்டிருக்கும்படி சூழ்நிலைகளை சத்துரு கொண்டு வந்து விடுவான். இந்த நாளிலும் கர்த்தர் இயேசு உங்களுக்கு இது போன்ற கட்டுக்களிலிருந்து விடுதலை கொடுத்து உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடவும் அதன் மூலம் பாக்கியமும் நன்மையும் கிடைக்க செய்கிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கடனில் இருக்கக்கூடிய மக்கள், வியாதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் தங்கள் கைகளின் பிரயாசத்தை முழுமையாக அவர்கள் அனுபவிக்காமல் மருத்துவத்திற்கும் கடன்களை அடைப்பதற்கும் அவர்கள் செலவழித்து அதிலே ஒன்று கூட அவர்களுக்கு நன்மை கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்க பார்த்து அவர்களுக்கு அதிலே ஒரு விடுதலையை கொடுங்க. அவர்கள் கைகளின் பிரயாசத்தை அவர்கள் சாப்பிடவும் அவர்களுக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும்படி அவர்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரிய அற்புதங்களை நீங்க செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.